வீழட்டும், வீழட்டும்.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் வீழட்டும்.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் வீழட்டும்.
எங்கள் நெஞ்சம் ஏங்குதே.
எங்கள் நெஞ்சம் ஏங்குதே.
எங்கள் நெஞ்சம் ஏங்குதே.
எங்கள் நெஞ்சம் ஏங்குதே.
அரபு நாடுகள் தூங்குதே.
அரபு நாடுகள் தூங்குதே.
இஸ்ரேலை கண்டித்து தாம்பரத்தில் பிரம்மாண்ட பேரணி, பொதுக்கூட்டம், ஆயிரக்கணக்கில் திரண்ட மக்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் மனிதாபிமானமற்ற தாக்குதல்களை கண்டித்து சென்னை தாம்பரம் வட்டார ஐக்கிய ஜமாத் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற பேரணியில் திரளாக பங்கேற்ற மாணவர்கள் இஸ்ரேல் அரசின் நடவடிக்கைகளுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் வீழட்டும்.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் வீழட்டும்.
எங்கள் நெஞ்சம் ஏங்குதே.
எங்கள் நெஞ்சம் ஏங்குதே.
எங்கள் நெஞ்சம் ஏங்குதே.
எங்கள் நெஞ்சம் ஏங்குதே.
அரபு நாடுகள் தூங்குதே.
அரபு நாடுகள் தூங்குதே.
பாலஸ்தீனம் வெல்லட்டும்.
பாலஸ்தீனம் வெல்லட்டும்.
பாலஸ்தீனம் வெல்லட்டும்.
பாலஸ்தீனம் வெல்லட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல்.
ஆக்கிரமிப்பு இஸ்ரேல்.
வீழட்டும், வீழட்டும்.
வீழட்டும், வீழட்டும்.
இந்த பேரணியில் ஏராளமான பெண்கள், குழந்தைகள், மதரசா மாணவர்கள், தாம்பரம் பகுதி வர்த்தகர்கள் என ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்தில் பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன், இந்தியாவின் பாரம்பரிய நிலைப்பாடு பாலஸ்தீன ஆதரவு என்றார். ஆனால் வரலாற்றை அறியாமல் பிரதமர் மோடி இஸ்ரேலுடன் தான் இருப்பதாக வெளியிட்ட கருத்து முட்டாள்தனமானது என வேல்முருகன் கண்டனம் தெரிவித்தார்.
நடைபெறுகின்ற அந்த மாபெரும் இனப்படுகொலைக்கு எதிராக இந்த மண்ணிலிருந்து இந்த போராட்டத்தை அருமை சகோதரர் யாக்கூப் அவர்கள் ஏன் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், என் அன்புக்குரிய நண்பர் வன்னியரசு அவர்கள் சொன்னது போல், எங்கு ஒடுக்குமுறைகளும் அட்டூழியங்களும் அக்கிரமங்களும் ஒரு இனத்தின் மீது நடைபெறுகிறதோ, எந்த ஒரு இனம் ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறதோ, பாதிப்புக்கு உள்ளாகிறதோ, அந்த இனத்திற்கு ஆதரவாக இருக்க வேண்டியது ஜனநாயக சக்திகளின் கடமை. அந்த கடமையை உணர்ந்துதான் இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறது.
இங்கே அனைத்து ஜமாத்தினுடைய நண்பர்களும் அருமை தோழர் நாகர்குடி அவர்கள் தலைமையிலே நாம் நம்முடைய பள்ளிவாசலிலிருந்து புறப்பட்டு ஊர்வலமாக வந்து நம்முடைய இளம் சிறார்கள் பதாகைகளை ஏந்தி முழக்கமிட, எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய யாக்கூப் அவருடைய அன்பு புதல்வன் அவருடைய உணர்ச்சி மிகுந்த அந்த உணர்வெழுச்சியை காணுகின்ற போது இது தமிழனுக்கே உரிய மாண்போடு எங்கெல்லாம் அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் இனத்தின் மீது அவிழ்த்து விடப்படுகிறதோ அதற்கு எதிராக தன்னெழுச்சியாக எங்கள் இளைய தலைமுறை உள்ளங்களிலிருந்தும் இதயத்திலிருந்து வருகிற இந்த வார்த்தைகள் என்பதும் இந்த முழக்கங்கள் என்பதும் வெறும் வார்த்தைகளும் முழக்கங்கள் அல்ல. இது எங்கள் உயிரோடு இரண்டர கலர்ந்த உணர்வு, உணர்ச்சி. இந்த உணர்ச்சியை உணர்ச்சியற்ற பிண்டமாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற நரேந்திர மோடி கும்பல்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கு யாக்கூப் அவர்கள் ஒழுங்கு செய்திருக்கிறார். சுதந்திர இந்தியாவில் 75 ஆண்டுகால அரசியல் வரலாற்று சுவடுகளை கூட தெரிந்து கொள்ளாமல் நேருவின் காலத்திலிருந்து, அன்னை இந்திராவின் காலத்திலிருந்து, மொரார்ஜி காலத்திலிருந்து நரேந்திர மோடிக்கு முன்னிருந்த பிரதமர்கள் வரையிலும் எடுத்த நிலைப்பாட்டை குறித்தும் சிந்தித்தும் கவலைப்படாமல் அழித்தொழிக்கிற ஆதிக்க வெறிபிடித்த இஸ்ரேலின் பக்கம் நான் இருக்கிறேன், இந்தியா இஸ்ரேலுக்கு ஆதரவு என்று அறிவிக்கிற அடிமுட்டாள்தனத்தை கண்டிப்பதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கு பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறோம். எனது அருமை உறவுகளே, நேருவின் கொள்கை என்ன? அன்னை இந்திராவின் கொள்கை என்ன? மறைந்த ராஜீவின் கொள்கை என்ன? சமூக நீதி காவலர் VP சிங்கின் கொள்கை என்ன? இடையில் ஆட்சி செய்த சந்திரசேகர்கள் தேவகவுடாவுடைய கொள்கை என்ன? எண்ணற்ற இந்தியாவில் பிரதமராக இருந்தவர்களின் கொள்கைகளை அனைத்தையும் குழி தோண்டி புதைத்துவிட்டு இன்னொரு பாசிசத்தை, இன்னொரு சர்வதிகாரத்தை, இன்னொரு இனத்தை அழிக்கிற கும்பலுக்கு துணை போகிற இந்த நரேந்திர மோடி கும்பலை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். நாங்கள் யாரும் எழுதி கொடுக்கல, அவன் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வரல. அந்த இளம் 10 வயது சிறுவனுடைய உள்ளத்திலிருந்தும் இதயத்திலிருந்தும் வருகிறது, இந்தியா என்கிற அரசை நிர்வகிக்கிற மோடியே, நீ இஸ்ரேலை ஆதரிக்கலாம், 140 கோடி இந்திய மக்களாகிய நாங்கள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறோம் என்று அவன் நெஞ்சத்திலிருந்து வெடித்து வந்த வரிகள் தான் இந்தியாவின் இறையாண்மையை காப்பதற்கான வரிகள். இந்தியாவின் ஒற்றுமையை பேணி காப்பதற்கு நாளைய இஸ்லாமிய சமூகத்தின் பிறந்து வளர்ந்துகின்ற இந்த இளம் தளிர்கள் உணர்வுகளிலே ஊட்டப்படுகின்ற உணர்வு. இஸ்லாமியர்கள் என்றாலே உங்களுக்கு வெறுப்பு தட்டுகிறது, இஸ்லாமியர்கள் என்றாலே உங்களுக்கு பிடிக்கவில்லை, இஸ்லாமியர்கள் என்றாலே இந்தியில் வாழக்கூடாது, இஸ்லாமியர்கள் என்றாலே அந்நியர்கள் என்று அடாவடித்தனம் செய்து கொண்டிருக்கிற நரேந்திர மோடிகளுக்கு இங்கே அமர்ந்திருக்கின்ற என் மழலை செல்வங்களும் இங்கே அமர்ந்திருக்கிற என்னுடைய இளைய தலைமுறையும் இவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். நாளைய தலைமுறையாக வருகின்ற நூற்றுக்கணக்கில் அணிதிரண்டு வந்த எனது மாணவர் சமூகம் தமுமுகவின் கொடியோ மனிதநேய மக்கள் கட்சியின் கொடிகளிலே ஏந்தி வரவில்லை. இந்த தேசத்தின் ஒற்றுமையை பாதுகாக்கிற இந்த தேசத்தின் கொடியை கையிலே ஏந்தி வந்தார்கள். இதுதான் இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தை நேசிக்கிற விதம்.
இந்த தேசத்தின் மீது அவர்கள் வைத்திருக்கிற மாறாத பற்று, இந்த பற்றுணர்வை புரிந்து கொள்ளாத அறவேக்காடுகள் அண்ணாமலைகளும் மோடி கும்பல்களும் ஹெச் ராஜா கும்பல்களும் நீங்கள் எதை வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் எங்கள் உடன் பிறந்த சகோதரர்களின் ரத்தங்களிலும் ரத்த நாணங்களிலும் இந்த தேசத்தை அரணாக காத்து நின்ற முன்னோர்களின் வழிவந்த வழித்தோன்றலாகத்தான் இங்கு இளைய தலைமுறை தனக்கான அரசியலை புரிதலோடு கையில் எடுத்து இந்த வீர முழக்கங்களை இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன் இன்றைக்கு முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் என்ன நடைபெறுகிறது? தமிழீழ மண்ணில் எது நடந்ததோ அது இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேல் என்கிற இந்த கும்பல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்களின் பூர்வீக குடி மக்களை, இங்கே எனதருமை வியாபார பெருமக்கள், வணிக நிறுவனங்களிலே வேலை செய்கின்ற எனது தாய் தமிழ் உறவுகள், என்ன இவர்கள் இஸ்ரேல் என்று பேசுகிறார்கள், பாலஸ்தீனம் என்று பேசுகிறார்களே, நமக்கு ஒன்றும் விளங்கவில்லையே என்று இவர்கள் நினைக்கலாம். எனது அருமை உறவுகளே, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஈழம் என்கிற இலங்கை தீவில் நடந்தது உங்களுக்கு தெரியும். கடல்கோளால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பிரிக்கப்பட்ட அந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாக இருக்கிற எமது ஈழத்து உறவுகளை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு எப்படி பெரும்பான்மையாக இன்றைக்கு அந்த நிலங்களை காணிகளை பிடித்துக் கொண்டு சொந்த மண்ணில் அவர்களை அகதிகளாக்கி அவர்கள் தங்களுடைய தாயக விடுதலைக்காக போராடிய போது பன்னாட்டு பணக்கார கார்பரேட் பெரும் வியாபார கும்பல்களோடு மிகப்பெரிய வணிக சந்தை நிறுவனங்களாக இருக்கிற ராணுவ தளவாடங்களை ஆயுதங்களை வாங்குகின்ற பெரும் கும்பல்களோடு இணைந்து கொண்டு இன்றைக்கு சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஈழத்தில் எமது உறவுகளை கொத்து குண்டுகளை பாஸ்பரஸ் குண்டுகளையும் போட்டு உங்களுக்கென்று தனி தாயகம் கேட்கிறதா, நீங்க இந்த மண்ணின் பூர்வீக குடிகளா என்று அவர்களை அடித்தொழித்தார்களோ, அதைத்தான் இன்றைக்கு இஸ்ரேல் என்கிற அந்த மிக கொடிய வன்முறை கும்பல் பாலஸ்தீனத்தின் மக்கள் மீது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி செஞ்சோலையின் மீது குண்டு போட்டு கொத்து குண்டுகளை பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஆட்லரி பிறைகளையும் ஏவுகணைகளையும் ஏவி அந்த மக்களை கொத்து கொத்தாக 1.5 லட்சம் மக்களை ஒரே நாளில் கொன்று அழித்தார்களோ, அதுபோல்தான் இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் இங்கே அமர்ந்திருக்கின்ற, இங்கே நின்று கொண்டிருக்கிற இந்த இளம் சிறார்கள் பள்ளிவாசலுக்கு சென்று வருகிற இடங்களிலும் அவர்கள் தங்கி வாழ்கின்ற இடங்களிலும் பாதுகாக்கப்பட்ட பகுதி என்று வாழ்ந்த இடங்களிலும் கூட இன்றைக்கு ஆயிரக்கணக்கான எனதருமை பாலஸ்தீன இஸ்லாமிய பச்சை குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய வெடிகுண்டு தாக்குதலுக்கு 5000க்கு மேற்பட்ட பாலஸ்தீன உறவுகள் இன்றைக்கு மடிந்திருக்கிறார்கள்.
இஸ்ரேல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பேசிய தாம்பரம் மாமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான யாக்கூப், பாலஸ்தீனத்தில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் உலக இஸ்லாமியர்களின் மூன்றாவது புனித தலம் என்றார். அதனை மீட்பது பாலஸ்தீனியர்களின் கடமை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் கடமை என்றார். இந்தியாவுக்கும் பாலஸ்தீனத்திற்குமான உறவு மகாத்மா காந்தியின் காலம் தொட்டே இருந்து வருவதாகவும், எனவே பாலஸ்தீனத்தின் பக்கம் நிற்பதுதான் இந்தியாவின் வரலாற்று கடமை என தெரிவித்தார்.
200 ஆண்டு காலம் வெள்ளையர்கள் இந்தியாவை ஆளும்போது, உலகம் முழுவதும் ஆளும்போதும் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்தார்கள். வெள்ளையர்கள் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து, ஒருங்கிணைந்த பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து அங்கே மூன்றாவது புனித ஸ்தலமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு, இப்ப சவுதியில இருக்கக்கூடிய, மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு புனித ஸ்தலம், அதே சவுதியில இருக்கக்கூடிய மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு புனித ஸ்தலம், அதே போல்தான் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் அக்ஸா என்கிற ஒரு புனித ஸ்தலம். எப்படி சவுதி அரசாங்கத்துக்கு மக்கா மதீனா சொந்தம் இல்லையோ, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய மக்களுக்கு எப்படி சொந்தமோ, அதே போலதான் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் அக்ஸா உலகத்தில் இருக்கக்கூடிய 200 கோடி மக்களுக்கும் சொந்தமானது. இதை பிரகடனப்படுத்துவதற்காகத்தான் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 1918ஆம் ஆண்டு பாலஸ்தீனத்தை வெள்ளையர்கள் ஆக்கிரமிக்கும் போதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற தலைவர்கள், அண்ணன் வேல்முருகன் போல, சத்யா அண்ணன் போல, தோழர் வன்னியரசன் போல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் கண்டித்தார்கள். அப்பொழுது இந்த தலைவர்கள் எல்லாம் அங்கே அக்ஸாவை சேதப்படுத்துவதற்காக பாலஸ்தீனர்களும் பாலஸ்தீனத்துக்கு எதிராக பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய சேர்ந்தவர்களும் யூதர்களும் சேர்ந்து வன்முறையை அடக்குகின்ற பெயரில் கொஞ்சம் கொஞ்சமாக அக்ஸா பள்ளியை சேதப்படுத்தினார்கள். நம்முடைய பாபர் பள்ளிவாசலை போல ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் நாங்கள் அமைதிப்படுத்துகிறோம் அமைதிப்படுத்துகிறோம் என்று சொல்லி பெரும்பகுதியை சேதப்படுத்தினார்கள். யூதர்களை உலகம் முழுவதும் பரவி கிடந்தார்கள். இங்கே இருக்க பார்ப்பனர்களை போல பார்ப்பனர்களுக்கு ஒரு நாடு கிடையாது, அதே போல யூதர்களுக்கு ஒரு நாடு கிடையாது. அந்த சூழ்நிலையில்தான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் எல்லாம் ஒன்று சேர்ந்து பாலஸ்தீனத்தை ஒரு பகுதியை ஆக்கிரமித்து இஸ்ரேல் ஒரு நாடை உருவாக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். 1924 துருக்கி இஸ்தாம்புலில் உலகத்தை 1350 ஆண்டுகளாக ஆண்ட ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் வீழ்ந்து கொண்டிருக்கும் போது உத்தமா பேரரசுடைய கடைசி காலகட்டத்தில் போய் யூதர்கள் கேட்கின்றார்கள், உங்களுக்கு எத்தனை கோடி நான் தருகின்றோம், உங்கள் அரசு ஒரு பகுதியை நாங்கள் காப்பாற்றி தருகின்றோம், நீங்கள் எங்களுக்கான ஒரு நாடை நீங்க அங்கிருந்து சொல்லும் போது பாலஸ்தீனம் என்னுடையது அல்ல, பாலஸ்தீனம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியுடைய சொத்து, அவருடைய பிரதிநிதியாக நான் இருக்கின்றேன், ஆகையால் ஒரு படி மண்ணு கூட நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார். அவருடைய அரசு வீழ்த்தப்படுகிறது. வீழ்த்தப்பட்டதற்கு பிறகுதான் பிரிட்டிஷ் ஏகாபத்தியம் கொஞ்சம் கொஞ்சமாக பாலஸ்தீனத்தை துண்டாடி இஸ்ரேல் ஒரு நாடை உருவாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். சரியாக ஒன்றாம் உலகப் போர் இரண்டாம் உலகப் போருக்கு நெருங்கும் போது 1948 இஸ்ரேல் நாடை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். இந்தியாவுக்கும் பாலஸ்தீனுக்கு என்ன உறவு?
1927 பாலஸ்தீனத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கு படுகொலை செய்ய, பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரோட புதைக்கப்படுகின்றார்கள். ஓடோடி சென்று உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பாலஸ்தீனத்துக்கு உதவி செய்தார்கள். ஆனால் எல்லாத்தையும் விட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தான் ஒரு நபர் மட்டும் அப்போது 1,10,000 ரூபாயை கொடுத்தார். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் அந்த நிதியை கொடுத்து இந்த பாலஸ்தீன பூகம்பத்தால் ஏற்படுகின்ற மக்களை காப்பாற்றினார்கள் இந்திய மக்கள். அப்பொழுது முகமது அலி அவர்கள் விடுதலை போராட்டத்தினுடைய தலைவராக கருதப்பட்டவர். காந்தி சொல்லுகிறார், என்னுடைய முதுகில் ஒரு தோளில் முகமது இருக்கின்றார், இன்னொரு தோளில் சவுக்கத்தில் இருக்கின்றார். இந்த ரெண்டு சிங்கங்கள் இருக்கிற வரைக்கும் நான் பிரிட்டிஷ் ஏகாபத்தியத்தை விரட்டி அடிப்பேன் என்று சொல்லுகின்றார். அதில் ஒருவர் தான் காந்தி அடையாளப்பட்டவர் தான் கிலாபத் இயக்கத்துடைய தலைவர் முகமது அலி அவர்கள். மிக துணிச்சலாக பாலஸ்தீனத்துக்கு செல்கின்றார். அங்கே பிரிட்டிஷ் ஏகாபத்தியாலும் இஸ்ரேல் பயங்கரவாதிகளாலும் சேதப்படுத்தப்பட்ட பள்ளிவாசலை பார்வையிடுகின்றார். ஹசன் அமீன் அவர்கள் தலைவராக இருக்கின்றார். அவர் கோரிக்கை வைக்கின்றார், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய மக்களும் இந்த பள்ளிவாசல் கட்டுவதற்கு நீங்க நிதி தாருங்கள் என்று சொல்லும் போது நாங்கள் தருகிறோம் என்று சொல்லி தாராளமாக வர வைத்தார் முகமது அலி அவர்கள். பல்லாயிரக்கணக்கான லட்ச ரூபாயை அந்த மக்களுக்கு கொடுத்து பைத்துல் முகத்தில் அக்ஸா பள்ளிவாசலை சரி செய்வதற்கு உதவி செய்தார்கள். அது மட்டுமல்ல, வெறும் 600 யூதர்கள் ஒன்று திரண்டு எங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அந்த பாலஸ்தீனில் இருக்கக்கூடியவர்கள், பாலஸ்தீனுக்கு ஒரு நாடு, கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள், யூதர்கள் இருக்கின்றார்கள், இஸ்லாமியர்கள் மெஜாரிட்டியாக இருக்கின்றார்கள். 600 பேர் ஒன்று திரள்கின்றார்கள். ஆனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு போராட்ட களத்தில் நின்று போராடுகின்றார்கள். இந்த போராட்டத்தில் இந்தியாவிலிருந்து முகமது அலி அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அவர் தடுக்கின்றது. மக்கள் புரட்சி மூலியமாக அவர் பாலஸ்தீனத்தில் வந்து உரையாற்றுகிறார். பாலஸ்தீனம் ஏதோ ஒரு அரபர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, அரபுக்கு சேக்குகளுக்கு மட்டும் இல்லை, பிச்சைக்கார சேக்குகளுக்கு மட்டும் சொந்தமானதல்ல.
காசா மக்கள் மீதான அநீதியை எதிர்த்து நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சினை இரு இனங்களுக்கான பிரச்சினை. ஆனால் சரியான புரிதல் இல்லாமல் இந்தியாவில் உள்ள சில கிறிஸ்தவ தலைவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக வேதனை தெரிவித்தார். ஹமாஸ் அமைப்பின் தாக்குதலை இஸ்ரேல் உளவுத்துறை முன்கூட்டியே அறிந்தும் கூட தாக்குதல் நடக்கட்டும், அதனை காரணம் காட்டி ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையும் அழித்துவிடலாம் என திட்டமிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
மோடி கடந்த 7ஆம் தேதி அவருடைய ட்விட்டர் பேஜிலே ஒரு செய்தியை பகிர்ந்தார், நாங்கள் இஸ்ரேலுக்காக நிற்கிறோம் என்று.
நம்முடைய குழந்தை சல்மான் முழக்கமிடும் பொழுது, அரசு வேண்டுமானால் இஸ்ரேலோடு இருக்கலாம், ஆனால் இந்தியாவினுடைய மக்கள் பாலஸ்தீனத்தோடு நிற்கிறோம் என்கின்ற அந்த முழக்கம் தான் இருக்கின்ற முக்கியமான செய்தி. பாலஸ்தீனத்தோடு தான் இந்தியா தொடர்ச்சியாக இருந்தது. காந்தியாக இருக்கட்டும், ஜவஹர்லால் நேரு அவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் இணைந்து அணிசேரா நாடுகள் உருவாக்கும் பொழுது பாலஸ்தீனத்துக்காக ஆதரவு நின்ற நாடு இந்தியா. இன்றைக்கு பாசிச இஸ்ரேல், வலதுசாரி இஸ்ரேல், அங்க இருக்கின்ற பிரதமர் பெஞ்சமின் நெதன்யா, இங்க இருக்கின்ற மோடி, இலங்கையில் இருக்கின்ற ராஜபக்சே, மூன்று பேரை ஒரே நேர்கோட்டில் வைக்கலாம். இஸ்ரேலுடைய பிரதமர் யார் என்றால் நீங்கள் ராஜபக்சேவை நினைக்கலாம். ராஜபக்சே எப்படி இருப்பானோ அப்படி நீங்கள் இஸ்ரேலுடைய பிரதமரை நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். மோடி பற்றி நமக்கு தெரியும். இங்கே ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் போட சொல்லி படுகொலை செய்கின்ற ஒரு கொள்கையை உள்வாங்கிக் கொண்டவர்கள், கும்பல் படுகொலைகள் நடத்துகிறவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக மட்டுமல்ல, ஓபிசி இந்துக்களையும் தலித் இந்துக்களையும் படுகொலை செய்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த அரசு பாரதிய ஜனதா அரசு. ஆக அப்படிப்பட்ட அரசு எப்படி பாலஸ்தீனத்தை ஆதரிக்கும்? இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஒட்டோமான் அரசு பேரரசு முடிந்த பிறகு அந்த பாலஸ்தீன பகுதி, அந்த பகுதி எல்லாமே பிரிட்டனுடைய கட்டுப்பாட்டுக்கு வருகின்றது. பிரிட்டிஷ் அரசு தான் அங்கே யூதர்களை குடியேற்றுகின்ற முயற்சி தொடர்ச்சியாக செய்கின்றது பாலஸ்தீனத்திலே. ஒரே தேசம். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் பலர் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார்கள். தோழர்களே, உறவுகளே, சொந்தங்களே, அங்கே நடக்கின்ற யுத்தம் இரு தேசிய இனங்களுக்கான யுத்தம், பாலஸ்தீனர்களுக்கும் யூதர்களுக்கான யுத்தம். யூதர்களுக்கு என்று ஒரு நாடு இல்லை. அப்படிப்பட்ட அந்த இனம் ஒடுக்குமுறையை, அடக்குமுறையை, ஆதிக்கத்தை, கொலைவெறியை, போர்வெறியை நிறுத்தி பாலஸ்தீனத்தின் மீது தாக்குதலை தொடுக்கின்றது. அங்கே எவ்வளவு சொல்லனா துயரங்கள், அங்கே எவ்வளவு மோசமான படுகொலைகள் நடக்கின்றது. குழந்தைகளை கொல்கிறார்கள், முதியவர்களை கொல்கிறார்கள், பெண்களை படுகொலை செய்கிறார்கள். யார்? ஒரு அரசு படுகொலை செய்கின்றது. நாம் 2009 ஈழத்திலே பார்த்திருக்கலாம், எப்படி முள்ளிவாய்க்கால் பகுதியிலே ஈழத்து மக்களை ஒரே பகுதியிலே முடக்கி அங்கே படுகொலை செய்ததோ இலங்கை அரசு. அந்த அரசுக்கு இந்தியா உதவி செய்தது, அமெரிக்கா உதவி செய்தது, சீனா உதவி செய்தது, பாகிஸ்தான் உதவி செய்தது. அதே போன்று இன்றைக்கு காசா என்கின்ற பகுதியிலே பாலஸ்தீனத்து மக்களை முடக்கி அங்கே படுகொலைகளை நடத்துகின்ற வேலையை இந்த இஸ்ரேல் அரசு செய்கிறது. அதற்கு இந்தியா உதவி செய்கிறது, அமெரிக்கா உதவி செய்கிறது. மேற்குலக நாடுகளில் நடக்கின்ற அத்தனை படுகொலைகளும் அத்தனை அரசுக்கு எதிரான, நாட்டுக்கு எதிரான யுத்தத்தில் முதன்மையான பங்களிப்பது அமெரிக்கா. அமெரிக்காவுடைய ஏகாதிபத்தியத்தை நிலைநிறுத்துவதற்காக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு பாலஸ்தீனம் சீனாவோடு ஒப்பந்தம் போட்டதற்கு பிறகு சீனாவை அச்சுறுத்துவதற்காக வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த யுத்தத்தை தொடங்கி இருக்கின்றது இஸ்ரேல். தோழர்களே, ஹமாஸ் என்ற படைப்பிரிவு அது தாக்குதலை தொடுத்த பிறகுதான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகின்றது என்று சொல்கிறது. அது திட்டமிட்ட ஒரு செயல், சதி. ஏனென்றால் உலகத்திலேயே மொசாத் தான் உளவுத்துறையில் மிக முக்கியமான நாடு. மொசாத் உளவு பிரிவு தான் பல படுகொலைகள் நடத்தி இருக்கின்றது, பல தாக்குதல்களை தடுத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட மொசாத் இருந்தும் ஹமாஸ் படைப்பிரிவு அங்கே தாக்குதல் நடத்துகிறது என்றால் அதற்கு முன்பாக அமெரிக்காவே எச்சரித்திருக்கிறது, ஹமாஸ் படைப்பிரிவு இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்தப் போகிறது என்று தெரிந்தும் அமைதியாக இருக்கிறார் என்றால் தாக்குதலை நடத்தட்டும், நாம் இந்த செயலை வைத்துக் கொண்டு, இந்த காரணத்தை வைத்துக் கொண்டு முழுமையாக பாலஸ்தீனத்தை முடித்துவிட வேண்டும், கைப்பற்றிவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த துடிப்பில் தான் இன்றைக்கு காசா பகுதியிலே மேற்கு கரையிலே இன்றைக்கு முழுக்க முழுக்க இந்த படுகொலைகளை நடத்தி கொண்டிருக்கின்றது இஸ்ரேல் அரசு. நாம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நிற்பது ஒன்றுதான் ஜனநாயகம். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருப்பதுதான் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய கடமை. யூதர்கள் யார், யூதர்கள் எப்படிப்பட்டவர்கள், யூதர்கள் எப்படிப்பட்ட படுகொலைகளை செய்கிறார்கள் என்று நாம் நினைக்க படிக்கும் பொழுது மிக மோசமான, இன்றைக்கு எப்படி இந்தியாவிலே பார்ப்பனர்கள் பார்ப்பனத்தை உள்வாங்கிக் கொண்டு இந்துத்துவத்தை இன்றைக்கு பரப்பிக்கொண்டு படுகொலைகளை நடத்துகிறார்களோ, அவர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை, பார்ப்பனர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை. ஆனால் இந்தியாவை ஒரு பார்ப்பன தேசமாக, பார்ப்பன நாடாக மாற்றுவதற்கு அவர்கள் இந்துத்துவத்தை RSS மூலமாக முன்வைக்கிறார்களோ, அதை போல இன்றைக்கு யூதர்கள் இந்த நாட்டை அமைப்பதற்கு எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து இந்த வேலையை செய்து வருகிறார்கள். நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இப்பொழுது நடந்த அந்த ரஷ்யா உக்ரைன் போரிலும் இந்தியா நடுநிலையாகத்தான் இருந்தது. ஆனால் இதிலே இஸ்ரேலை ஆதரிக்கின்றது. இலங்கையில் நடந்த படுகொலைகள், ஈழத்தமிழர்களை படுகொலை செய்ததில் மிக முக்கியமான நாடு இந்தியா. அதோடு உதவி செய்த நாடுகள் பல நாடுகள்.
இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா பாலஸ்தீனத்தின் வரலாற்றை விளக்கி பேசினார். உலகில் உள்ள இரண்டு நாடோடி இனங்களில் ஒன்று யூதர்கள். பாலஸ்தீனியர்களின் நிலங்களை அநியாயமாக ஆக்கிரமித்துள்ள நிலையில் அதனை அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆதரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பேசினார்.
உயிர் கொடைகளை தந்து இன்றைக்கும் வீரம் செறிந்த போர்களை பாலஸ்தீனிய தாய்மார்களும் சகோதரர்களும் இன்றும் அங்கே நின்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்கள் உரிமை முழக்கம் எழுந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனுடைய விடுதலை வரலாற்றை, அந்த ரத்தம் நிறைந்த வரலாறை படிக்கின்ற ஒவ்வொருவரும் அவன் பாலஸ்தீன போராளியாகவே மாறுவான் என்பது வரலாற்று கடமையாக நின்று கொண்டிருக்கிறது. 1948க்கு பின்னால் இங்கே யாக்கோப் சொன்னதை போன்று உலகத்தில் இரண்டு இனங்கள் மட்டும்தான் நாடோடி இனம். ஒன்று ஆரிய இனம், மற்றொன்று யூத இனம். யூத இனம் இஸ்ரேல் என்ற ஒரு நாடை அமெரிக்காவுடைய பேருதவியோடு நிர்மாணித்துக் கொண்டது. ஆரிய இனம் இந்தியாவில் தன்னுடைய ஆளுமையை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
தாம்பரம் மாமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சி துணை பொதுச் செயலாளருமான தாம்பரம் யாக்கூப் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் தாம்பரம் பகுதி ஐக்கிய ஜமாத், பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள், வர்த்தகர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக பங்கேற்று பாலஸ்தீனிய மக்களுக்கு தங்களது தார்மீக ஆதரவை தெரிவித்தனர்.